அசைவாரும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. பெலனடைய நிரப்பிடுமே, பெலத்தின் ஆவியே. பெலனடைய நிரப்பிடுமே, பெலத்தின் ஆவியே. கனமழைய கனமழைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே. கனமழைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே. அசைவாரும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாரும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே, இறங்கி வாருமே.
இன்றைய நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏஎல்சி கர்மேல் திருச்சபை போதக போதக பிதா அவர்களுக்கும் மற்றும் சபை அங்கத்தினர் அனைவருக்கும் எங்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அஹ், திருமறை தியான பகுதியில் பகுதியில் உயிர்த்தெழுந்த தபித்தாள் என்ற தலைப்பில் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தொன்று வசனங்களில் வசனங்களில் இப்போ வாசிப்போம்.
அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்றாம் வசனம். பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி, தபித்தானே, எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள்.
அவன் அவளுக்குக் கைகொடுத்து அவளை எழுந்திருக்கப்பண்ணி, பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து, அவனை உயிருள் உயிருள்ளவனாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான்.
அவளை உயிர்த்தெழுந்து தபித்தாள். யோப்பா பட்டணத்துல கிரேக்க பாஷையில தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளுகின்ற தபித்தாள் என்ற பெயருடைய சீஷி. இந்த தொற்காளுக்கு கிசேல் என்று சொல்லுவார்கள். கிசேல் என்றால் கிரேஸ், பியூட்டி, அகிலிட்டி, அதாவது கருணை, அழகு, சுறுசுறுப்பு, இப்படிப்பட்ட தன்மைகளை கொண்டவளாக காணப்படுகிறார். இந்த தொற்காள் தன் தன்னுடைய வாழ்ந்த காலத்துல அவள் எல்லா நல்ல நன் நற்கிரியைகளை செய்து வந்தாள். விதவைகளுக்கு, மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் வஸ்திரங்களையும் அங்கிகளையும் செய்து கொடுக்கிறவளாக காணப்பட்டாள். ஒரு நாள் இப்படி செய்து கொண்டு வருகிற சமயத்துல ஒரு நாள் அவள் வியாதிப்பட்டு மரணம் அடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். அங்கு உள்ளவர்கள் எல்லாம் விசுவாசத்தோடு, அந்த விதவைகள் எல்லாம் ஆஹ் விசுவாசத்தோடு எப்படியாவது பேதுரு, அந்த நாட்களில் பேதுரு ஆஹ் பேதுரு அழைப்பித்து அவரை வந்து அவர் வந்து அவளை தபித்தாளை உயிரோடு எழுப்பினார். எழுப்பி அந்த மக்களிடம், ஆஹ் அந்த விதவை மக்களிடமும் பரிசு பரிசுத்தவான்களிடமும் அவளை ஒப்படைக்கிறார். ஒப்படைத்து அவள் இப்படிப்பட்ட நிகழ்வை ஆஹ் விசுவாசம் உள்ளவர்களாக காணப்பட்டதனால் அவ அவள் உயிர்த்தெழுந்த உடன் எல் மற்றவர்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இந்த உயிர்த்தெழுந்து மூலம் பேதுரு அங்கே இரண்டாவது காரியமா அந்த பேதுரு ரொம்ப பிரபலம் அடைந்தார். அவர் வந்து சீஷர். இந்த தொற்காளும் ஒரு சீஷி. இந்த சீஷி என்றால் ஆஹ் விசுவாசத்து விசுவாசம் உள்ளவர்கள், ஆஹ் விசுவாசி, ஒரு கிறிஸ்துவர்கள்னா விசுவாசம் உள்ளவர்களாக காணப்படுவார்கள். இந்த விசுவாசம் உள்ளவராக அவள் காணப்பட்டது அல்லாமல் அவள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்தாள். அதனால் அவள் சீஷி என்று அழைக்கப்பட்டாள். அப்படிதான் வேதவாகமத்தில் காணப்படுகிறது. ஆஹ் இவ்வாறாக இந்த விசுவாசம் உள்ளவர்களாக மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஆஹ் மக்களும் சபை அங்கத்தின் ஒவ்வொரு கிறிஸ்துவர்களும் ஆஹ் சீஷர்களாக நாம் காணப்பட வேண்டும். அந்த சீஷித்த ஊழியம் செய்யணும். தொற்காளை போல தான தர்மங்களையும் நற்கிரியைகளையும் செய்ய வேண்டும். இரண்டாவது விசுவாசத்துல உறுதியாக இருக்க வேண்டும். இதை அவர் அவள் உயிரோடு எழுப்பினதை கண்டு ஆஹ் அந்த யோப்பா பட்டம் முழுவதும் ஆஹ் அவரை விசுவாச ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள். அப்படியாக நாம ஆண்டவர்களை அன்பு அன்பு கூர்ந்து ஆண்டவரை விசுவாசித்து விசுவாசத்தினால எல்லாம் கூடும் என்பது என்பது போல நாமும் நாட்களிலே செயல்பட ஆண்டவர் அருள்புரிவாராக. ஆமென்.
ஜெபம். எங்களை கிருபையாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த நாளிலே பேதுரு அவருடைய காலங்களில் தகப்பனே, தபித்தா என்ற பெண்ணை மரித்த பிறகு அவளை மேலே அறைக்கு சென்று ஜெபித்து அவளை உயிரோடு எழுப்பினார். இது மக்களுக்கு சாட்சியாக இருந்தாலும் தகப்பனே, அவர் வாழ்ந்த காலங்களில் அவர் செய்த தான தர்மங்கள், உடைகள் எல்லாவற்றையும் அந்த மக்களுக்கு அவர் கொடுத்ததினாலே தகப்பனே, அவருடைய வாழ்க்கை சாட்சியாக இருப்பதனாலே அநேக மக்கள் அவருக்கு மரித்த பிறகு வருத்தப்பட்டார்கள் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக வாசிக்க கேட்டோம். இந்த காலங்களிலும் நாமும் வந்து நம்முடைய வாழ்க்கை சாட்சியாய் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று பிரயாசப்பட வேண்டும். அவருடைய பிள்ளையாய் வாழ வேண்டும். அந்த பெண்மணி போல நாம் சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்து நம் கடவுளுக்கு பிரியமான பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சத்தியம் சொல்லி வருகிறது தகப்பனே. ஆமென். இந்த நாட்களிலே தகப்பனே, நம்முடைய உயிர்த்த திருநாளிலே நாங்களும் இந்த உபவாச காலங்களிலே இந்த பெண்மணி போல நாங்கள் சாட்சியாய் வாழ செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பு தகப்பனே. ஆமென்.
ம்.